அனைவருக்கும் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருமே இங்க அட்டென்ஷன் பண்ணுங்க கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா திரும்ப டான்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிருவோம் ஏன்னா நம்மளுடைய மனநிலையை அப்படிதான் இல்லையா ஒரு பத்து நிமிஷத்துல நம்ம என்ன சொல்ல போறோம் எனக்கும் இதே மாதிரியான ஒரு ஊர் தான் நானும் இதே மாதிரியான பள்ளிக்கூடத்துல தான் படித்தேன் அஞ்சாவது அரை உரப்பூர் நான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டாவது முறை வர்றேன் காரக்குடியில இருக்கும் எழுதிட்டு வருவேன் டீச்சரு அவங்க எப்போ ஒரு முறை டீ கரும்புளத்துக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க இரண்டாவது முறை இந்த மேடை கிடைச்சிருக்கு உங்க ஊர்ல அவங்களோட பேசறதுன்ற பெரிய மகிழ்ச்சி இது ஏன் இதை நம்ம கட்டி நான் ஒரு விவசாயியோட மகன் அதனால எங்க போனாலும் இத கட்டி அடையாளப்படுத்துறது என்னோட வழக்கம் விவசாயியோட மகன் சொல்றதுல பெருமை இது இதே மாதிரி டெல்லியிலேயே நான் தான் கட்டிட்டு போய் பேசி இருக்கேன் அரசர்களுக்கு பிறகு தலப்பா கட்டக்கூடிய ஒரு வல்லமை விவசாயிகளுக்கு மட்டும்தான் இருக்குறவங்க எல்லாருமே விவசாயிகள் குடியை சார்ந்தவர்கள் கூப்பிட்டாரு கண்டிப்பா நீங்க பேசுறீங்க பேசுங்க நம்ம என்ன பேச போறோம் ஒரு பத்து நிமிஷத்துல உங்களுக்கு என்ன சொல்ல போறோம் ஒண்ணு கல்வி ரெண்டு ஆரோக்கியம் இதை மட்டுமே பேசிடலாம் ஆரோக்கியம் இப்ப எங்கேயோ தொலைஞ்சு போன ஒன்னா இருக்கு கல்வி நம்ம எல்லாருமே நினைச்சுக்கிறோம் பெரிய பெரிய பள்ளிகள்ல போய் படிச்சாதான் சாதிக்க முடியும்னு நான் தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துல மிகப்பெரிய பொறுப்புல இருந்துட்டு வந்தேன்னா இந்த மாதிரியான ஒரு தான் படிச்சேன் இன்னும் நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த மாதிரியான பள்ளியில படிச்சா சாதிக்க முடியாதுன்னு அப்துல் கலாம் ஐயா இந்த மாதிரியான பள்ளியில தான் படிச்சாரு உங்களுக்கு இன்னும் ரொம்ப சுருக்கமா சொல்லணும்னா இங்க இருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் கமுதி கமுதி எத்தனை கிலோமீட்டர் இருக்கு இங்க இருந்து கமுதி தெரியும்லையா அங்க ஒரு விஞ்ஞானி பிறந்தாரு சிவன் வானத்துல எல்லாம் ராக்கெட் விடுறாங்கல்ல அதுக்கு தலைமை தாங்கின ஒரு சிவன் அப்படின்றவர் கமுதி பள்ளிக்கூடத்துலதான் படிச்சாரு எப்படிப்பா இந்த மாதிரியான பள்ளிக்கூடத்துல படிச்சா மட்டுமே இவங்க விஞ்ஞானி ஆயிடுறாங்க அவங்க படிக்கிறது எல்லாமே தாய்மொழியில தாய்மொழி மட்டும்தான் யாருமே சொல்லி கொடுக்காம நம்ம பேசுறோம் இல்லையா அப்ப தாய்மொழியிலதான் சிந்திக்கக்கூடிய ஒரு வல்லமை இருக்கு யாரெல்லாம் தாய்மொழியில படிக்கிறோமோ அவங்களுக்கு சிந்திக்கிற திறமை இருக்கும் அதனால இந்த மாதிரியில பள்ளியில படிச்ச ஐம்பதுக்கு மேற்பட்ட விஞ்ஞானிகள் உருவாயிருக்காங்க வீர ராகவன் கூட ஒருத்தர் இருக்காரு அண்ணா மயில்சாமி அண்ணாதுரை இவங்கெல்லாம் இந்த மாதிரியான பள்ளியில படிச்சவங்க தான் இந்த மாதிரி பள்ளி சாதாரண பள்ளி கிடையாது நானே சொல்றேனே நானுமே இந்த மாதிரி தான் படித்தேன் அப்ப நமக்குன்ன ஒரு மனப்பான்மை இருக்கு இந்த மாதிரியான பள்ளியில படிச்சா பெரிய சாதனையாளர் ஆக முடியாதுன்னு இன்னைக்கு இந்தியா முழுக்க போய் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதனையாளரா கூட நான் இருக்கேன்னா இந்த மாதிரியான பள்ளியில படிச்சான் அதனால இந்த பள்ளி மிகப்பெரிய ஒரு வல்லமையான பள்ளி ஏன்னா எழுபத்தி மூணு வருஷமா இருக்கு இந்த பள்ளிக்கூடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல தொடங்கி இருக்காங்க எனக்க ரொம்ப ஆச்சரியம் ஒரு கிராமத்துல எழுபத்தி மூணு வருஷமா இருக்கக்கூடிய ஒரு பள்ளி இருக்கான்னு இன்னும் ரெண்டு வருஷம்னா வந்து எழுபத்தி ஆண்டு ஒரே வியப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலயே இங்க பள்ளி வந்திருக்குன்னா இங்க இருக்கிற கிராம மக்கள்லாம் ரொம்ப கொடுத்து வச்சவங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர் நிறைய அறிஞர்கள் இருப்பீங்க அப்படின்றது எனக்கு தோணுது ஏன்னா எழுபத்தி மூணு வருஷம் பள்ளிக்கூடம் இருந்திருக்குல்ல இந்த ஊர்ல சரி இந்த இந்த பள்ளிக்கூடத்தில் படிப்பது பெருமை அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் நான் இங்க வந்தேன் இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறவங்க எல்லாருமே சாதனையாளர் ஆக முடியும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன் அடுத்து இன்னொன்னு போயிடுவோம் இங்க நிறைய பெற்றோர்கள் இருக்காங்க ஆரோக்கியம் ஐயாட்ட நான் சொன்னேன் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தை உண்மையிலேயே பெற்றோர்கள் தான் வந்து பேணி காக்கணும் நம்ம இப்ப இருக்கக்கூடிய குழந்தைகள் என்ன சாப்பிடுறாங்கன்னு கூட நம்மளுடைய பெற்றோர்களுக்கு தெரியறது என்னுடைய கூட பிறந்த அண்ணன் மகள் அவங்களுக்கு வயசு ஒன்பது வயசு தான் ரெண்டு கிட்னியுமே ஃபெயிலியர் ஆயிடுச்சு ரெண்டு கிட்னியும் மாத்தக்கூடிய கட்டாயத்துல இருக்காங்கன்னா அவங்க என்ன சாப்பிடுறாங்கன்னா இந்த பாக்கெட்ல அடைச்சிருக்காங்கள சிப்ஸ் அதை முழுக்க முழுக்க சாப்பிட்டு அதுல உப்புச்சத்து அதிகமா சேக்குறாங்க இந்த குழந்தைகள் திரும்ப திரும்ப வாங்கி சாப்பிடணும்னு சோடியம் பொட்டாசியம் இப்படி நிறைய உப்புச்சத்துக்கள் அதுல இருக்கிறதுனால ஒன்பது வயசு பெண் குழந்தைக்கு ரெண்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா ரொம்ப கஷ்டம் காலுகையெல்லாம் அப்படி ஊதிரும் சாப்பிட முடியாது ஒழுங்கா செயல்பட முடியாது அப்ப இந்த ஆரோக்கியத்தை இந்த அம்மாக்கள் எல்லாம் உறுதி செய்யணும் இப்ப நம்ம பாக்கெட்ல அடைச்சு வருது இல்லையா அந்த பொருளில் ஒரு மூணு விதமான கெமிக்கல் சேர்ப்பாங்க அது சேர்க்காம எந்த உள்ள அடைக்கக்கூடிய பொருளையும் விற்க முடியாது ஒன்று இதை அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த பாக்கெட்டில் விற்கிறது இந்த கடைகளெல்லாம் வாங்குறீங்களே எல்லா பொருளுமே எந்த பொருள் பாக்கெட்டில் அடைச்சாலும் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்ற ஒரு பொருள் சேர்ப்பாங்க அதுதான் வருஷமானாலும் கெட்டு போகாது உங்களுக்கு நீங்கள் எத்தனை வருஷம் கழிச்சு அந்த பாக்கெட்டை பிடிச்சாலும் கெட்டு போகாமல் இருக்கும் அப்புறம் ஆன்டி ஃபங்கஸ் அது ஒரு கெமிக்கல் அது எதுக்கு சேர்க்கிறாங்க பூஞ்சைன்ற அர்த்தம் இப்ப ஒரு பொருளை உள்ளுக்குள்ள வச்சு ஆறு மாசம் கட்டி கூடாதுன்றாங்க அதுல பூஞ்சை படிஞ்சிடும் அந்த பூஞ்சை சேர படியக்கூடாதுன்றதுக்காக கெமிக்கல் அதனுடைய மனம் இல்லையா பூஞ்சைலாம் நம்ம செஞ்சோம்னா முப்பது நாள்ல ஏதாவது ஆயிடுது ஆனா அவன் கொடுத்தா மூணு வருஷம் ஆனாலும் அப்படி இருக்கு அப்ப நைட்ரஜன் பிளஸிங் இந்த பாக்கெட்ல பாத்துருக்கீங்களா எல்லா பாக்கெட்டுமே காத்தடைச்ச பலூன் மாதிரியே இருக்கும் பாத்துருக்கீங்களா சிப்ஸ் பாக்கெட்லாம் அது காத்து கிடையாது நம்ம கிராம மக்களுக்கு யாருக்குமே தெரியறதில்ல கிராமத்துல இருக்கிறவங்க தான் ஆரோக்கியமா வாழணும்னு அந்த காலத்துல சொல்லிட்டு இருக்கோம் ஆனா இப்ப மருத்துவமனையை நோக்கி அதிகமா போயிட்டு இருக்கிறது யாருன்னா கிராமத்துல இருக்கிறவங்க தான் ஏன்னா நமக்கு விழிப்புணர்ச்சி இல்ல நகரத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் விழிப்புணர்ச்சி வந்துருச்சு நானும் இப்பவும் இதே மாதிரியான கிராமத்துலதான் இருக்கேன் உரத்தூர் வெறும் நூறு வீடு தான் டீக்கடை கூட கிடையாது உங்க ஊராவது ரொம்ப பெரிய ஊரா இருக்கு அந்த கிராமத்துலதான் இருக்கேன் கிராம மக்களுக்கு இன்னும் விழிப்புணர்ச்சி இல்ல அந்த நைட்ரஜன் பிளஸிங் ஒரு கேஷ் அடைக்கிறாங்க அது காத்து கிடையாது இப்படி மூணு கெமிக்கல் அடைக்கப்பட்டு தான் எல்லாமே விற்கிறாங்க நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்னா பிஸ்கட் பாக்கெட்ல இருந்து சிப்ஸ் பாக்கெட்ல இருந்து எந்த பொருள் அடைக்கப்பட்டிருக்கோ அது எல்லாமே இந்த கெமிக்கல் அடைக்கப்பட்டு தான் விற்குது இதைத்தான் வாங்கி நீங்க உங்க குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க அந்த காலத்துல குழந்தைகள்லாம் ஆரோக்கியமா இருந்தாங்க இப்ப ஏன் ஆரோக்கியமா இல்லைன்னா நீங்க வாங்கி கொடுக்கறது எல்லாமே கடையில வீட்டுல யாராவது தீன்பண்டங்கள் செய்யறீங்களான்னு உறுதிப்படுத்துங்க நம்ம ஆளுங்க சாப்பிட்ட கடலை மிட்டாய் எள்ளுமிட்டாய் வீட்டில் கொடுக்குற ரொட்டி கேப்பர் ரொட்டி இது மாதிரியான உணவுகளை எல்லாம் அம்மாக்கள் நீங்களா வீட்டில் செஞ்சு கொடுத்தா மட்டும்தான் நம்ம இளைய தலைமுறையை காப்பாற்ற முடியும் இந்த பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் பணத்தை எப்படியாவது இருந்து கொடுங்கணும்னு தான் உணவுப் பொருளை செஞ்சு கொடுக்குறாங்க நீ நம்மளாம் ஆரோக்கியமா அவங்களோட வேலை கிடையாது இந்த பொருளை எப்படியாவது வித்துறணும் இந்த பொருளை எப்படியாவது குழந்தைகள் வாங்கி சாப்பிடணும் ஏன் நான் சொல்றேன்னா போற இடங்கள் எல்லாம் ஆரோக்கியமா இல்லைன்னு நம்ம படிப்ப கூட படிக்க முடியாது இல்லையா அப்ப ஆரோக்கியம் தான் ரொம்ப முக்கியம் அப்ப ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கங்க கடைகள்ல விற்கிற பொருள் எதுக்குமே கெமிக்கல் இல்லாம உங்கள்கிட்ட வந்து சேர்றது இல்ல நிறைய குழந்தைகளுக்கு நிறைய பெரிய ஆளுகளுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் இப்ப குழந்தைகளுக்கு வருதுன்னா அதுக்கு நீங்க கொடுக்குற கடைகளை வாங்கி கொடுக்குற தீன்பண்டங்கள் தான் அப்ப அம்மாக்கெல்லாம் ஒரு முடிவு எடுக்கணும் இனிமே நாம கடையிலேயே தீன்பட்டத்தை வாங்கி கொடுக்க தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கே மாட்டீங்க யாராவது அடுத்த வருஷம் இதே மாதிரி வர்றேன் யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க அவங்களுக்கு பரிசு தர்றேன் நீங்க சொன்ன மாதிரி என்னோட குழந்தைக்கு கடையில இருக்கிற எதுவுமே நான் வாங்கி கொடுக்கல இந்த ஒரு வருஷமா என் குழந்தைய ஆஸ்பத்திரிக்கே கூட்டிட்டு போலீங்கன்னு நீங்களே சொல்லுவீங்க இதைத்தான் நான் எல்லா இடத்துலையும் இப்ப சொல்லிட்டு இருக்கேன் ஏன் குறிப்பா கிராமத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொல்றேன்னா அவங்கதான் முன்பெல்லாம் அவங்கதான் ஆரோக்கியமான குழந்தைகளை வளர்த்தார்கள் இப்ப அவங்கதான் அதிகமா ஆரோக்கியம் இல்லாத குழந்தைகளை வளர்த்துட்டு இருக்காங்க என்ன கேட்டாலும் கடையில இருந்து வாங்கிட்டு வந்துடுறது அந்த காலங்கள்ல கடையில விற்ற பொருள் ஓரளவுக்கு நல்லா இருந்தது இப்ப கடையில விற்கிற எதுவுமே ரசாயனம் கெமிக்கல் கலக்காம விற்கிறது இல்ல அப்ப உங்க குழந்தைகளுக்கு நீங்க குடுக்கறப்ப ஒவ்வொரு பாக்கெட்டை பிரிக்கிறப்ப இதுக்குள்ள நஞ்சு இருக்கு இதுக்குள்ள நஞ்சிருக்குன்னு நீங்க நினைக்கணும் நீங்க தான் உங்க குழந்தைகளுக்கு கொடுக்குறீங்க இப்ப தெரியாது எப்பாவது ஒரு பக்கம் தெரியும் எத்தனையோ பேப்பர்ல படிச்சிருப்பீங்கல்ல குளிர்பானத்தை குடித்து இறந்த குழந்தைகள் எல்லாம் இருக்கு அந்த குளிர்பானம் என்னைக்காவது ஒரு நாள் உங்க குழந்தை கையில சிக்கும் அதை நீங்கதான் வாங்கி கொடுப்பீங்க நம்ம நினைச்சு எங்கேயோ ஒரு குழந்தை செத்து போச்சு விடுன்னு அதே குளிர்பானம் ஒரு நாள் உங்க கைக்கு வந்துச்சுன்னா உங்க குழந்தையும் செத்து போகும் உண்மையிலேயே அப்ப எங்கேயாவது பேப்பர்ல படிக்கிறதையெல்லாம் மறந்துட்டு திரும்ப நாம கடையிலேயே போய் வாங்கி கொடுக்குறோம் இங்கே குறைந்தபட்சம் இங்கே இருக்கக்கூடிய தாய்மார்களாவது ஆவது வீட்டுல தீன்பண்டங்களை செய்து நமது குழந்தைகளுக்கு கொடுப்போம் நான் ஒன்னு சொல்லுவேன் எல்லா தாரக மந்திரத்தையும் இங்கேயும் நீங்களும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் எல்லாரும் சொல்லலாமா அந்த தாரக மந்திரத்தை வாய் தொடர்ந்து சொல்லுங்க அது ஒரு சிறப்பான தாரக மந்திரம் ஆரோக்கியமான மனிதனே உண்மையான பணக்காரன் பணம் வைத்திருப்பவர்கள் எல்லாம் பணக்காரன் அல்ல நூறு கோடி வச்சுட்டு நீ சுகர் பிரஷரோட இருந்து என்ன சாதிக்க போற சுகர் பிரஷர் ஆஸ்பத்திரியில படுத்து ஆயிரம் கோடி இருந்து என்ன செய்ய போற ஆரோக்கியமா இருக்கியா அதுதான் மகிழ்ச்சி போய் மருத்துவமனை எல்லாம் எப்படி இருக்குன்னு அப்ப அதுக்கு போகாம நம்ம வாழ பழகிக்கிறோம் கிராமத்துல இருக்கிறவங்க எல்லாம் அப்ப எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன் அடுத்த முறைக்கு வர்றப்ப நிறைய தாய்மார்கள் சொல்லணும் என்னுடைய குழந்தைக்கு நான் கடையில இருந்து எந்த தீமண்டமும் வாங்கி கொடுக்கல உங்க பேச்சை கேட்டதுக்கு அப்புறம் அதுதான் முக்கியம் நேரம் இல்லைன்னு சொல்லி உங்க குழந்தைகளுக்கு விசத்தை கொடுக்காதீங்க அடுத்ததாக இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய படிக்க வைக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு நான் சொல்வது இங்கு இருப்பவர்கள் சாதனையாளராக மாறுவாங்க ஏன்னா சிந்திக்கிற திறன் இப்படிப்பட்ட பள்ளிகளில் இருந்துதான் உருவாகும் இந்த பள்ளிகள்ல படிக்கிறப்பதான் அவங்களுக்கான முது தாய்மொழியில சிந்திக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும் அவர்கள்தான் மிகப்பெரிய ஆராய்ச்சியாளர்களாக விஞ்ஞானிகளாக வருவாங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆயிரத்திற்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் இது மாதிரியான தாய்மொழியை தமிழ் மொழியை படித்ததால் தான் அவர்களுக்கு மிகப்பெரிய சாதனையாளர் ஆவாங்க நானுமே இந்த மாதிரியான பள்ளிகளை படிச்சுட்டு வந்துதான் நின்றுட்டு இருக்கேன் இது எனக்கு பெருமை அனைவருக்கும் பொறுமையாக கேட்டீங்க நீங்க நான் பார்த்தேன் எல்லாருடைய முகத்தையும் பார்த்து தான் பேசுவேன் இந்த ஆரோக்கியத்தை பத்தி பேசுறப்ப நிறைய தாய்மார்கள் கவுனிச்சுங்க அதை வீட்டுல போய் செயல்படுத்துங்க மிக்க நன்றி இங்க இந்த ஊருக்கு பேசுறதுக்காக என்ன தேடி பிடிச்சு அழைச்ச ஐயா கோவிந்தராஜன் ஐயா தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு எனது நன்றி மிக்க மகிழ்ச்சி உங்களோடு பேசியதில் இன்னொன்னு மட்டும் ஒரு ஒரே வரியில சொல்லிடுறேன் முடிஞ்ச அளவு விவசாயிகள் எல்லாம் இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க நான் ஒரு இயற்கை விவசாயம் மாறிட்டேன் ஏன்னா ரசாயன உரங்களை சாப்பிட்டு சாப்பிட்டு நம்ம எல்லாம் செத்துட்டு இருக்கோம் இயற்கை உரம் இயற்கை விவசாயம்னா வேற ஒன்னது கிடையாது நம்மளுடைய பாட்ட போட்டெல்லாம் பண்ணல அதுதான் இயற்கை விவசாயம் இந்த உரத்தை போடாம பண்றது ஒரு வயலாவது உங்களுக்காக போட்டு அந்த அரிசியை சாப்பிடுங்க நாம இப்ப சாப்பிடுற அரிசி விசமாகி கொண்டிருக்கிறது நான் மாதம் எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கின வேலையை விட்டுட்டு வந்து நான் சாப்பிடுற அரிசியை நானே உற்பத்தி பண்ணணும்னு இப்ப எங்க உரத்தூர்ல விளைய வச்சு அந்த அரிசியை அரைச்சு சாப்பிட போறேன் ஏன்னா நான் ஆஸ்பத்திரிக்கே போக கூடாது ஆஸ்பத்திரிக்கே போகக்கூடாதுன்னு ஒரு முடிவெடுத்து அந்த வேலையை விட்டுட்டு வந்து நான் இப்ப விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் கொஞ்சமாவது உங்களுக்காக விவசாயம் பண்ணி சாப்பிடுங்க இதை எல்லா பணக்காரர்களும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க நாம தான் உரத்தை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம் அந்த உரம் தான் நமக்கு இன்னைக்கு சுகரும் பிரஷரும் கிராமந்தோறும் கிராம மக்களுக்கெல்லாம் வந்ததுக்கு காரணம் நாம இந்த உரத்துக்குள்ள போயிட்டோம் ஒரு அஞ்சு பேராவது இயற்கை விவசாயிக்கு மாறுங்க அது சம்பந்தமா என்ன உதவி வேணாலும் என்னட்டு கேளுங்க நான் பண்ணி கொடுக்குற ஐயாட்டருக்கு நம்பரு நன்றி விவசாயிகளுக்கு நன்றி விவசாயிகள் எப்போதும் வாழ்வார்கள் இந்த முதல்ல உலகத்துக்கு நாம சோறு போடுறது இருக்கட்டும் உள்ள இருக்க உள் வீட்டுக்கு முதல்ல சோறு போடுவோம் நஞ்சில்லா சோரை நம்ம மகன்களுக்கும் மகன்களுக்கும் கொடுப்போம் நன்றி அருமையாக நான் கூப்பிட்டு வரும் தந்தி தடையின்றி உடனே முடிக்கிறேன் சார் தங்கள் பள்ளி ஆளுநர்கள் கலந்து கொண்டு நாங்கள் வந்து உடல்நலத்தை பற்றியும் பேசினேன் சார் அவர் வந்து அவர் பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டதில்லை ஒரு சில கேள்விப்பட்டேன் நம்ம பள்ளியுடைய முன்னாள் மாணவன் புள்ளியா மாணவன் வந்து சார் அவர் அருமையா பேசுகிறார் சார்

விளம்பரத்தினுடைய செயல்பாடு வெளிப்படுத்தின விவசாயி பேசுகிறேன் அனைவரும் இந்த சுற்றுச்சாலையில் உள்ள சுற்றுப்பூர்வத்தில் உள்ள கிராமத்தில் உள்ள அனைவரும் வந்து இதை பயனடைவன் என்று அவர்கள் விளம்பரப்படுத்துகிறார்கள் அதை நானும் உறுதியின் மூலமாக மற்ற வாட்ஸ்அப் குரூப் மூலமாக இருக்கு நன்றிகளை சொல்லி அவரு நமது மக்களுக்கு விழிப்புணர்வு நின்று நஞ்சு தன்மையான உணவுகளை நீக்கி தூய்மையான உணவுகளை ஒப்புற வேண்டும் ஆரோக்கியம் தான் மிக முக்கியம் அதுபோல் இக்கல்வி முறையில் ஏதோ ஒரு புரிதமான கல்வி பணம் கிடைக்க வேண்டிய அவர் சுட்டிக்காட்டியிருக்கு காரணம் வந்து இவர் தான் இந்த தம்பி தான் ஏன்னா நான் யூடியூப்ல எல்லாம் பேசுறத இவர் இந்த முன்னாள் மாணவர் என்னை இங்க அழைச்சு பேசணும்னு ஒரு ஊக்கம் கொடுத்திருக்கிறது வந்து இவர் இவர் யாருன்னு எனக்கு தெரியாது என்னை தேடி கண்டுபிடிச்சிருந்திருக்காரு மிக்க மகிழ்ச்சி அது உங்க ஊர்ல இருந்து மிக்க மகிழ்ச்சி அவருக்கு உண்மையிலே நான்